அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். பிரிந்து போன கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கும் ஒரு அற்புதமான மந்திரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த மந்திரத்தை 108 முறை தினமும் சொல்லணும். யார் சேர வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனைவியாக இருந்தாலும், உங்கள் மனைவியோட சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கணவனாக இருந்தாலும் சரி, கணவரோடு சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனைவியாக இருந்தாலும், இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை நேரம் கிடைக்கும் போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் மனதை அமைதியாக வைத்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து தினமும் சொல்லி வந்தால் பிரிந்து போன கணவன் மனைவி நிச்சயமாக ஒன்று சேருவார்கள். அது என்ன மந்திரம்? ஓம் ஹீம் ஜீம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாஹா. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த அற்புதமான அர்த்தநாரீஸ்வரர் மந்திரம் தரப்பட்டுள்ளது. இதை எப்படி வாசிக்கணும்னா, ஓம் ஹீம் ஜீம் ஜக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாஹா என்று வாசியுங்கள். எழுதி வச்சு கூட படிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மந்திரத்தை 108 முறை தினமும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா பிரிந்து போன கணவன் மனைவி கூட சேருவார்கள். அவ்வளவு அற்புதமான அர்த்தநாரீஸ்வர மந்திரம். மந்திரத்தை சொல்லி பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. அன்பானவர்களே, தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே 21 நாளில் எளிமையான தமிழில் இந்த மாந்திரிக கலையை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதை போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய மாந்திரிய பிரச்சனை மற்றும் துன்பங்கள், துயரங்கள், நாள்பட்ட கஷ்டங்கள் விலகி ஓட எங்களை நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். முதலில் வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.